வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடக்கூடிய பதிவானது நாம் அனைவருக்குமே மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது அக்னி நட்சத்திர தினத்திலே அக்ஷய திருதியை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த அக்ஷய திருதியை பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் நோய் நொடி இல்லாமலும் சகசர ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/05/2024 வெள்ளிக்கிழமை அன்று அக்ஷய திருதியை. அதாவது என்னன்னாக்கா, ஒவ்வொரு சித்திரை மாதமும் அமாவாசை அன்றைக்கு மறுநாள் முதல் திருதியை திதியானது என்றைக்கு இருக்கிறதோ அன்றைய தினம் அக்ஷய திருதியை என்று பெயர். அது ஒரு சில வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரத்தில் வரும். ஒரு சில வருஷம் பார்த்தோன்னா அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாலேயே வந்துடும். அதனால் இந்த வாட்டி வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியானது அக்னி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாளிலேயே வருது.
ஏன்னா 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுறது. அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தா 6வது நாள், 7ஆம் நாள் கரெக்டாக. இந்த அக்ஷய திருதியை அன்றைக்கி நாமெல்லாம் என்ன பண்ணணும்? அக்ஷயம் என்றால் என்ன, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். வளரக்கூடியது. அதில் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா பஞ்சபாண்டவர்களை வந்து கௌரவர்கள் வந்து 14 வருஷம் காட்டில் இருக்கணும், 13 வருஷம் வனவாசம், 1 வருஷம் அஜ்ஞானவாசம் இருக்கணும் அப்படின்னுட்டு சொல்லி அனுப்பிச்சு. அப்போ வந்து அவளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறார், இந்திரன் மூலியமாக அக்ஷய பாத்திரம் ஒன்று தான் கொடுக்குறார். அந்த அக்ஷய பாத்திரம்னா என்னென்னா, அந்த பாத்திரத்தை ஒரு வாட்டி அப்படியே உள்ள நம்மளுடைய கையை வச்சு தலையிடணும் வரும், எல்லாம் நமக்கு தேவையான பொருள்கள்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்துடும். ஆனால் அதே சமயம் அந்த பாத்திரத்தை வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சுட்டா திருப்பி வராது. முதல்ல மனுஷனுக்கு வந்து முக்கியம் எதிரா அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியம்தான் முதல்ல முக்கியம். இந்த உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? சரியான நம்ம உடலுக்கு தேவையான உணவை உண்ணும்போது தான் நமது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்போ நமக்கு உணவுக்கு தேவையானது என்ன? அரிசி, பருப்பு, உப்பு போன்றவைகள் தான் நமக்கு தேவை. அதை எல்லாரும் அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும்னா, இந்த அக்ஷய திருதியை நாளில் எல்லாரும் பச்சரிசி, உப்பு, துவரம்பருப்பு, வெல்லம் இதை வாங்குங்கோ. இதை வாங்கி அன்றைக்கி இந்த 4 பொருள் போகிறோம். இதை வாங்கி நீங்கள் உங்கள் கிரகத்தில் வீட்டில் வச்சேன்னா அந்த வருஷம் முழுக்கவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பஞ்சம் என்பது அம்பாளாகப்பட்டவள் வைத்து கொள்ள மாட்டாள். பஞ்சமே இருக்காது. அன்னபூர்ணியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் இருந்தது எப்பயும் அரிசி இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கு வேணால் நீங்கள் அன்னம் போட்டுட்டே இருப்பேன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த அக்ஷய திருதியை நாளில் எல்லாரும் இது அக்னி நட்சத்திரத்தில் வரதுனால எல்லாரும் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அங்கே சுவாமிக்கு அக்னி நட்சத்திரமாக இருக்கிறதுனால இளநீர், பால், பன்னீர் இந்த மூணே மூணு பொருளை வாங்கி கொடுத்தேன்னா போதும். கொடுத்து சுவாமியை வந்து குளிர வைங்கோ. சுவாமியை எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம குளிர வைக்கிறோமோ அப்போத்தான் நாம் நன்னா இருப்போம். இந்த பிரபஞ்சமே நன்னா இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நல்லா நீர் மோர் பானகம் உங்கள் வீட்டில் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நிறைய பேருக்கு கொடுங்கோ. நீர்மோர் பானகத்தை கொடுங்கோ. இதெல்லாம் அக்ஷயம். இதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு புண்ணியம். எதை செய்யக்கூடாது? முதல்ல ஸ்வர்ணம், ரஜதம். ஸ்வர்ணம்னாக்கா தங்கம், ரஜதம்னாக்கா வெள்ளி. இந்த உலோகப் பொருள்களை கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. அன்றைய தினத்தில் வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஒன்றாதுக்கு முதல் நாள் வாங்குங்க, இல்லை மறுநாள் வாங்குங்க. யாராவது நாம் ஒருத்தராவது கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும். வளரக்கூடியது எது? அக்ஷயம் என்றால் வளருவது. வளரக்கூடியது எது? தங்கத்தை வாங்கி வைக்கிறோம், வெள்ளியை வாங்கி வைக்கிறோம், வைரத்தை வாங்கி வைக்கிறோம். சாப்பிட முடியுமா? வைரத்தை சாப்பிட்டா போய் சேர்ந்துருவோம், தங்கத்தை சாப்பிட்டாலும் போய் சேர்ந்துருவோம், வெள்ளியை சாப்பிட்டாலும் போய் சேர்ந்துருவோம். இதை வந்து என்னென்னா ஒரு 25 வருஷமாக தான் இது வந்து தலைவிரிச்சு ஆடுறது. அதுக்கு முன்னெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த 25 வருஷமாக தான் எல்லாரும் இன்றைக்கி வாங்கணும் அப்படின்னுட்டு அவள் வியாபாரிகள் அவள் சொல்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா அவளுக்கு வியாபாரம் ஆகணும், அதனால அவள் சொல்கிறாள். நாம் தான் சற்று சிந்திக்கணும். அதை வாங்கினா நம்மளுக்கு வளருமா?
அரிசியை வாங்கினா வளரும், உப்பு வாங்கினோன்னா அதுவும் ஒரு நல்ல பிரமாதமாக இருக்கும், பருப்பு வாங்கினோன்னா நம்ம பாட்டு வளர்ந்துருக்கோம், 4 பேருக்கு நம்ம சமையல் பண்ணி போடலாம், அவளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல வயிறு வந்து பட்னி இல்லாமல் இருக்கணும், பசி இல்லாமல் இருக்கணும். அதனால் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே தயவு செஞ்சு யாரும் சொர்ணத்தையோ தங்கத்தையோ வெள்ளியோ கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. அது வந்து உங்கள் வீட்டுக்கு தரித்திரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதைத்தான் வேத சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பெல்லாம் வேத சாஸ்திரம்லாம் மாறி போச்சு, யாரும் அதெல்லாம் கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா உண்மையை சொன்னாக்கா யாரும் நம்புறது கிடையாது. ஏன்னா உலகங்கிறது மாயாகி போச்சு, பொய் உலகம். உங்களை இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள்கிட்டேருந்து, அதாவது ஏழைகள்கிட்டேருந்து இருக்கக்கூடிய காசை பிடுங்கக்கூடிய வழி. அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எல்லாரும் முதல்ல பச்சரிசி, பருப்பு, உப்பு, வெல்லம் இந்த நாலே நாலு பொருட்களை வாங்குங்கோ. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் நீர்மோர் பானகத்தை கொடுங்கோ. கோவிலில் போயிட்டு சுவாமிக்கு இளநீர், பால், பன்னீர் இந்த மூணே மூணு பொருள்களை மட்டும் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. சுவாமியை வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. சுவாமி நினைச்சாதான் இந்த வெப்பத்தினுடைய தாக்கமானது கம்மியாகும். நாம் போய் அன்றைக்கி வந்து நகை வாங்கிறதுனாலையோ அர்த்தம் வாங்கிறதுனாலையோ எது வாங்கிறதுனாலையோ வெப்பம் கம்மியாகாது. அதனால் ஒன்று நகை வாங்குறவா அன்னைக்கு இல்லாமல் முதல் நாள் வாங்குங்கோ, இல்லை மறுநாள் போய் வாங்குங்கோ. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் அனைவரும் அக்ஷய திருதியை என்று இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருமே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.